அருள் தீபமே அணையா விளக்கே, என் வாழ்வில் ஒளியேற்றவா. உன் பாதத்தில் விளக்கேற்றினேன், கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன், கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன். அருள் தீபமே அணையா விளக்கே, என் வாழ்வில் ஒளியேற்றவா. உன் பாதத்தில் விளக்கேற்றினேன், கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன், கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன்.
அவர் இங்கே இல்லை, அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசுவின் உயிர்ப்பிலே புது வாழ்வு பெற நாம் அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பு நாள் வானம் பூமிக்கு வாழ்த்து கூறிய ஒரு நன்னாள். ஒளியிடம் இருள் தோற்றுப்போனதை உலகத்திற்கு எடுத்துச் சொல்லுகிற பெருநாள். வீழ்ந்தோருக்கும் வறியோருக்கும் உதயம் உண்டு எனும் நம்பிக்கையை நிலைநாட்டுகின்ற திருநாள். இவ்வுலகிலே ஒளிக்கும் இருளுக்கும், உண்மைக்கும் பொய்மைக்கும், நீதிக்கும் அநீதிக்கும், அன்புக்கும் அராஜகத்திற்கும் இடையே போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பெரும் போராட்டத்திலே ஒளியின் சக்திகளும் உண்மையின் சக்திகளும் நீதியின் சக்திகளும் அன்பின் சக்திகளும் வெற்றி பெறும் என்பதை உணர்த்தும் விழாதான் இயேசுவின் உயிர்ப்பு விழா. தீமைக்கும் பொய்மைக்கும் இருளுக்கும் வன்முறைக்கும் சாவு மணி அடிக்கும் விழா கிறிஸ்துவின் உயிர்ப்பு விழா. உண்மை உறங்கும், ஆனால் ஓயாது. நீதி நசுக்கப்படும், ஆனால் நலியாது. அன்பு அமுக்கப்படும், ஆனால் அழியாது என்பதை சுட்டிக்காட்டுகிற விழா கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பு விழா. அன்று உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்ற இயேசுவின் வார்த்தை துயரத்தின் எல்லையை அடைந்த சீடர்களின் சோர்வுக்கும் தேய்வுக்கும் ஒரு முடிவு கண்டு உள்ளத்திற்கும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் அளித்தது. பல்வேறுபட்ட இன்னல்களும் துன்பங்களும் அவல நிலைகளும் இயற்கையின் சீற்றமும் அதனால் ஏற்பட்ட சேதமும் கூட்டக் கொலைகளும் கொடுமைகளும் தாண்டவமாடும் இந்நாட்களிலே கிறிஸ்துவின் உயிர்ப்பு எமக்கு அன்பு, அமைதி, நீதியாகிய நற்பண்புகளை அள்ளித்தரும் உயிருள்ள வார்த்தைகளை அளித்திட வேண்டும் என்பதே எங்களது ஆவலாக உள்ளது. என்று நாடு, சமூகம், மொழி, இனம், குலம் யாவும் மனிதனை மனிதனினின்று பிரிக்கும் பின்னிப்பின் சின்னங்களாக காட்சி தருகிறன.
கிறிஸ்து அவனுக்கு அளித்த அன்பு, அமைதி, ஈகை, இரக்கம் இவையாவும் மண்ணோடு மண்ணாய் மறைந்து விட்டனவா என வினாக்கள் நம்மிடையே எழுகின்றன. மனிதனுடைய அறிவும் நாகரிகமும் பண்பாடும் மேம்பாடும் பல வெற்றிகளை உலகிற்கு அளித்த போதும் இப்படிப்பட்ட வேற்றுமைகளை, முரண்பாடுகளை இன்னும் ஒழிக்கவில்லை. நாளும் துன்ம சுமைகளை சுமந்தவர்களாக கவலையோடும் கண்ணீரோடும் பசியோடும் பிணியோடும் விடிவே கிடையாதா என்று சாவை நோக்கி வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்களுக்கு இயேசுவின் உயிர்ப்பு உண்மையான விடுதலையையும் அமைதியையும் பெற்றுத்தராதா என்பதே எங்கள் ஒவ்வொருவனதும் ஏக்கமும் எதிர்பார்ப்புமாக உள்ளது. இலட்சியவாதிகள், நல்மனம் படைத்தவர்கள், அன்புள்ளம் கொண்டவர்கள் தோல்வியை சந்திக்கலாம். ஆனால் அவை நிரந்தரமானவை அல்ல. ஒளி வரும் வரைதான் இருளின் ஆட்சி. ஒளி வந்துவிட்டால் இருளுக்கு வீழ்ச்சி. தர்மத்தின் சக்திகளும் நன்மையின் சக்திகளும் இறுதியில் வெற்றி அடைவது திண்ணம். இறைமையும் மனித நேயமும் வெற்றி வாகை சூடுவது உறுதி. இதுதான் பல எதிர்பார்ப்புகளுடன் கிறிஸ்துவின் உயிர்ப்பு விழாவை நோக்கும் எமக்கு கிறிஸ்து கூறும் பதிலாக உள்ளது. சிந்தித்தவர்களாக நாம் கிறிஸ்துவின் உயிர்ப்பை அர்த்தமுடன் கொண்டாட புறப்படுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
பொருள் தேடி அலைந்தேன், உன்னை நினைக்க மறந்தேன். சுகபோகத்தில் மூழ்கி இறைவன் அருளை இழந்தேன். பொருள் தேடி அலைந்தேன், உன்னை நினைக்க மறந்தேன். சுகபோகத்தில் மூழ்கி இறைவன் அருளை இழந்தேன். அமைதி பறந்ததே, பகலும் இருண்டதே என் வாழ்விலே. பாவியின் பாவங்கள் நீ போக்கவே கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன். கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன். அருள் தீபமே, அணையா விளக்கே, என் வாழ்வில் ஒளியேற்றவா. உன் பாதத்தில் விளக்கேற்றினேன். கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன். கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன்.